வணக்கம். இந்த நாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன் இந்திய சுதந்திர தின விழா நாள் அன்றே vellore சிறையை உடைத்து போராளிகள் எப்படி தப்பித்தனர் என்பதையும், இந்த vellore சிறை உடைப்பு நடத்த அதற்கு முன்பே உச்சக்கட்ட பாதுகாப்பு நிறைந்த Chennai மத்திய சிறையில் இருந்த ஒன்பது போராளிகள் எப்படி தப்பித்தனர் என்பதையும், இந்த இரண்டு சிறை உடைப்புக்கு முன்பே ரா உதவியுடன் எப்படி கிருபன் என்பவர் புதுக்கோட்டை சிறையிலிருந்து தப்பி ஈழம் செல்கிறார், பின்பு ஏன் அவரை புலிகள் கைது செய்தனர் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்சி இருப்பாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பின்னணி, நாம் போன வீடியோவில் குறிப்பிட்டதைப் போல பத்மநாபா அவர்கள் அழிப்புக்கு பின் தமிழகத்தில் இருந்த பல போராளிகள் கைது செய்யப்பட்டனர். அதில் குறிப்பிடத்தக்கவர் கிருபன் ஆவார். திறமை மிக்கவரான கிருபன் அவர்கள் இயக்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்து அன்று கைது செய்யப்பட்டு செங்கல்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதே போல தாக்கூர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி கொட்டிவாக்கம் என்னும் இடத்தில் இருந்த புலிகளின் சேஃப் ஹவுஸ் ஒன்றில் வைத்து தொலைத்தொடர்பு சாதனங்களுடன் கைது செய்யப்பட்டு vellore சிறையில் அடைக்கப்பட்டார். vellore சிறையில் இருந்த போராளிகளின் பொறுப்பாளர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். இந்த தாக்கூர் அவர்கள் கிட்டி பிறங்கி படையணியின் சிறப்பு தளபதியாக இருந்த பிரிகேடர் மணிவண்ணன் அவர்களின் சகோதரர் ஆவார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் மாத்தை அவர்கள் ஊடாக ரா தலைவரை அழிக்க பார்த்ததாக கூறப்படுகிறது. அதற்கு கிருபன் அவர்களை பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதாவது புதுக்கோட்டை சிறையில் இருந்த கிருபனை ரா அதிகாரிகள் அடிக்கடி சந்தித்து அவரை தங்கள் பக்கம் இழுத்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஒரு நாள் இவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்படும் வழியில் தப்பிவிட்டதாக கூறப்பட்டது. அங்கிருந்து யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்த கிருபன் அவர்கள் தான் சிறையில் செய்த சாதனங்கள் பற்றியும் போலீஸ் பாதுகாப்பிலிருந்து தந்திரமாக எப்படி தப்பி வந்த என்பதையெல்லாம் பல கதைகளை கூறி இயக்கத்தை நம்ப வைத்து விடுகிறார். இவர் ஏற்கனவே இயக்கத்தில் திறமையாக இயங்கிய முக்கிய நபர் என்பதால் இவருக்கு திருகோணமலையில் சில பொறுப்புகள் வழங்க இயக்கம் முடிவு செய்கிறது. ராவுடன் கூட்டு சேர்ந்து கிருபன் vellore சிறையில் இருந்த புலி உறுப்பினர்களையும் தனது சதித்திட்டத்தில் சேர்க்க முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் அனைத்தையும் vellore சிறையில் இருந்த தாக்கூர் அவர்கள் புலனாய்வுத்துறையில் முக்கிய பொறுப்பில் இருந்த தனது சகோதரரான யாழ்வேந்தன் அவர்களுக்கு ரகசிய தகவல்களை அனுப்புகிறார். அதாவது புத்தகத்தில் குறியீட்டாக சித்திரம் வரைந்து அந்த புத்தகத்தை தன்னை சிறையில் சந்திக்க வரும் ஆட்கள் ஊடாக ஈழத்தில் இருந்த புலனாய்வுத்துறைக்கு அனுப்பிவிடுகிறார். இந்த யாழ்வேந்தன் அவர்கள் பிரிகேடர் மணிவண்ணன் அவர்களுடைய இன்னொரு சகோதரர் ஆவார். அதன் பின் கிருபன் அவர்கள் கைது செய்யப்பட்டு மரண தண்டனை வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் கிருபன் நிரபராதி என்றும் அவர் தனது திறமையால் தான் தப்பி வந்தார் என்றும் சிலர் கூறுவதுண்டு. Chennai சிறை உடைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு vellore சிறையில் இருக்கும் சில முக்கிய உறுப்பினர்கள் உட்பட எண்பது வரையிலான போராளிகளை விடுவிக்க புலிகள் முடிவு செய்தனர். இந்த பொறுப்பினை புலிகள் அப்பொழுது Chennai மத்திய சிறையில் இருந்த ரோமியோ என்பவரிடம் ஒப்படைத்தனர். Chennai சிறையிலிருந்து மொத்தம் பன்னிரண்டு போராளிகள் தப்பிக்க கட்டளை வருகிறது. இதனையடுத்து Chennai யில் இருந்த புலிகள் ஆதரவு தமிழ் அரசியல் பிரமுகர்கள் இவர்களுக்கு தேவையான வெளி வேலைகளில் ஈடுபட ஆரம்பித்தனர். அதாவது அடிக்கடி சிறைக்கு சென்று அங்கு கைதிகளாக இருக்கும் குறிப்பிட்ட போராளிகளை சந்திக்க ஆரம்பித்தனர். அவ்வாறுதான் நாம் பல திரைப்படங்களில் பார்க்கும் காட்சி போல சிறை சாவியின் அச்சை சோப்பில் பதிவு செய்து அதனை வெளியிலிருந்து தங்களை சந்திக்க வந்த குமார் என்பவரிடம் கொடுத்து அனுப்புகின்றனர் உள்ளே இருந்த போராளிகள். அதே போல இந்த குமார் என்பவர் அவ்வப்போது சிறைக்கு வந்து டூப்ளிகேட் சாவி, ஒரு கைத்துப்பாக்கி, சைனட் குப்பிகள் என உள்ளே இருந்த போராளிகளுக்கு கொடுத்து விடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இரவு Chennai சிறையில் இருந்த கைதிகள் எல்லோரும் தங்கள் செல்லுக்கு சென்றபோது குறிப்பிட்ட ஒரு போராளி மட்டும் தனது செல்லுக்கு போகாமல் மறைந்து கொள்கிறார். எல்லா கைதிகளும் தங்கள் செல்லுக்கு திரும்பிய பின்பு எல்லா செல்களும் பூட்டப்பட்டு சிறையில் சற்று நடமாட்டம் குறைந்த பின் மறைந்திருந்த அந்த போராளி டூப்ளிகேட் சாவியை கொண்டு சிறை கதவை திறந்துவிட மொத்தம் ஒன்பது பேர் தப்பிக்க முயற்சிக்கின்றனர். இவர்கள் யார் யார் என்று பார்த்தால் ஏ சதீஷ் என்கின்ற ரோமி அவர்களும், எஸ் குட்டி என்கின்ற மேனன், ஆர் பிரதாப் என்கின்ற லோகேந்தர், எஸ் பாலன் என்கின்ற பாலேஸ்வரன், வி பாலேந்திரன் என்கின்ற பாலேஸ்வரன், வி விக்கி என்கிற விக்னராஜா, எஸ் ராஜ்குமார் என்கின்ற அறிவந்தன், சண்முகம் என்கின்ற மேஸ்திரி சண்முகவேல் ஆகியவர்கள் ஆவர். சிறையில் தங்களுக்கு வழங்கப்பட்ட போர்வைகளை ஒன்றோடு ஒன்றாக கட்டி சிறைச்சாலையின் வெளிப்புறத்தில் இருந்த உயரமான சுவரை தாண்டி வெளியே குதிக்க ஆரம்பிக்கின்றனர் இந்த ஒன்பது பேரும். இதில் சண்முகவேல் என்னும் போராளி கால் உடைந்து தன்னால் இனி தப்ப முடியாது என்பதை உணர்ந்து குப்பி கடித்து விடுகிறார். எஞ்சிய எட்டு பேர் தப்பிவிடுகின்றனர். அவர்களில் எஸ் பாலன் மற்றும் வி பாலேந்திரன் ஆகிய இருவரும் கைது செய்யப்படுகின்றனர். அதே போல எஸ் குட்டி என்கின்ற மேனன் எனும் போராளியையும் போலீசார் கைது செய்ய முயற்சித்த போது அவர் குப்பி கடித்து விடுகிறார். இதனால் ஒன்பது பேரில் ஐந்து பேர் மட்டும் தப்பி செல்கின்றனர். குறிப்பாக ஏ சதீஷ் என்கின்ற ரோமி அவர்கள் vellore சிறை உடைப்புக்கான ஏற்பாடுகள் செய்துவிட்டு போலீஸ் கியூ பிரான்ச் கண்ணில் படாமல் பத்திரமாக ஈழம் திரும்பியதாக கூறப்படுகிறது. vellore சிறை உடைப்பு. vellore எங்க மாவட்டம் தான். இங்கு மாவட்ட தலைநகர் வேலூரில் ஒரு பிரபலமான கோட்டை உள்ளது. இதனை தான் சிறையாக அப்போது மாற்றியிருந்தனர். அந்த கோட்டையில் ஒரு பகுதியில் திப்பு மஹால் என்றும் அதன் அருகில் ஹைதர் மண்டபம் என்றும் பகுதி உள்ளது. திப்பு சுல்தான், அதாவது மைசூர் மன்னன், ஆங்கிலேயர் காலத்தில் இங்கு vellore கோட்டையில் இராணுவ பயிற்சி பெற்றதாக கூறப்படுகிறது. அதனால் அவர் நினைவாக இந்த திப்பு மஹாலுக்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதே போல ஹைதர் அலி என்பவர் திப்பு சுல்தானின் தந்தையாவார். இந்த திப்பு மஹாலில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு போராளிகள் அடைக்கப்பட்டிருந்தனர். அதே போல கைது செய்யப்பட்ட போராளிகள் அல்லாத சாதாரண ஈழ மக்கள் இந்த ஹைதர் மண்டபத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். சுரங்கம். திப்பு மஹாலில் போராளிகள் பயன்படுத்தும் குளியல் அறையில் இந்த சுரங்கம் ஆரம்பிக்கிறது. அதே போல திப்பு மஹாலில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தரையில் பதியப்பட்ட இரண்டு சதுர அடி கல்லை பெயர்த்து சுரங்கம் தோண்டி ஒரு நீளமான கம்பின் உதவியுடன் கீழே இறங்கி உள்ளனர் போராளிகள். இரவில் மட்டும் சுரங்கம் தோண்டப்படும். பின்பு காலையில் அந்த கல் அதே இடத்தில் போட்டப்பட்டு அதன் மீது சமையல் அடுப்பு வைத்து காவலாளிகளை ஏமாற்றியுள்ளனர் போராளிகள். இவ்வாறு சுரங்கம் தோண்டப்படும் வேலை ஆரம்பமானது. கோட்டை சுரங்கம். இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவெனில், vellore கோட்டையில் போர்க்காலத்தில் மன்னர்களும் படைகளும் ரகசியமாக நகரவும் தப்பிக்கவும் ஏற்கனவே பல சுரங்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. அதே போல கழிவு தண்ணி வெளியே செல்லும் பல பைப்புகளும் அடியில் புதைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே இதை தெரிந்துதான் போராளிகள் சுரங்கம் தோண்டினார்களா, அல்லது இவர்கள் சுரங்கம் தோண்டும் போது இந்த பழைய சுரங்க பாதையை கண்டுபிடித்து அதனோடு இணைத்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. கழிவறை, ஜன்னல், இரும்பு கம்பி மற்றும் சாப்பாட்டுக்கு கொடுக்கப்பட்ட தட்டு உதவியுடன் போராளிகள் சுரங்கம் தோண்டி அந்த மண்ணை திப்பு மஹாலில் பூட்டப்பட்டிருந்த அறையில் நிரப்ப ஆரம்பித்தனர். ஏனெனில் பூட்டப்பட்ட அந்த அறைகளை சிறை காவலாளிகள் செக் செய்ய மாட்டார்கள். ஆனால் மூன்று அடி அகலமும் நூத்தி ஐம்பத்தி மூணு அடி நீளமான சுரங்க பாதையிலிருந்து எடுக்கப்படும் மண்ணின் அளவை விட போராளிகள் பூட்டிய அறையில் கொட்டிய மண்ணின் அளவு குறைவு என்பதால் எஞ்சிய மண் எங்கு சென்றது என்று பின்பு காவலாளிகள் குழம்பின. இதற்கான விடை ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல மன்னர் காலத்திலே கோட்டைக்குள் அமைக்கப்பட்டிருந்த ரகசிய சுரங்கத்தோடு போராளிகள் தங்கள் சுரங்கத்தை இணைத்ததால் போராளிகளின் வேலை சுலபமானது. ஆனால் போராளிகளுக்கு இந்த ரகசிய சுரங்கம் பற்றி ஆரம்பத்தில் தெரியுமா தெரியாதா என்பது தெரியவில்லை. அதே போல திப்பு மஹால் மற்றும் ஹைதர் மண்டபம் ஆகிய இரண்டும் பெரிய சுவரால் பிரிக்கப்பட்டிருந்ததோடு இரண்டிலும் உள்ளவர்கள் மற்ற பகுதியில் உள்ளவர்களோடு பேச முடியாத சூழல் அப்போது இருந்தது. இந்நிலையில் இந்த எஸ்கேப் பற்றி ஹைதர் மண்டபத்தில் இருந்தவர்களுக்கு போராளிகள் எப்படி தகவல் தெரிவித்தனர் என்பது தெரியவில்லை. நிச்சயம் உள்ளே இருந்தவர்கள் உதவி செய்திருக்க வேண்டும். அவர்களில் சிலரும், அதாவது ஆண்கள் மட்டுமில்ல பெண்களும் இந்த எஸ்கேப்பில் இணைந்திருந்தது போலீசாரை வியப்புக்குள் ஆழ்த்தியிருந்தது. எஸ்கேப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டு, பதிமூணு, பதினான்கு ஆகிய மூன்று இரவுகளில் எண்பதற்கும் மேற்பட்ட போராளிகள் தப்ப முயற்சி செய்கின்றனர். ஹைதர் மண்டபத்தில் இருந்தவர்கள், குறிப்பாக பெண்கள், இவர்களோடு எப்படி சேர்ந்தார்கள் என்பது தெரியவில்லை. இவர்கள் திப்பு மஹாலில் இருந்து சுரங்கத்தில் இறங்கி முள்வேலி போடப்பட்ட உயரமான சுவரை சுரங்கம் வழியாக தாண்டியதோடு அதற்கு அருகில் இருந்த இன்னொரு சுவரையும் கடந்து கோட்டையின் கடைசி உயரமான சுவருக்கு அருகில் புல்லால் உருவமைப்பு செய்யப்பட்ட சுரங்கத்தின் கடைசி வாயில் வழியாக வெளியே வருகின்றனர். இந்த கடைசி மதில் சுவர் பகுதியில் கண்காணிப்பு கோபுரத்தில் பெரிய சர்ச் லைட் வைத்துக் கொண்டு பல காவலாளர்கள் இரவு முழுவதும் காவல் கடமையில் ஈடுபடுவர். ஆனால் குறிப்பிட்ட அந்த இரவுகளில் மீன் வெட்டி மற்றும் மழையை சாதகமாக பயன்படுத்தி போராளிகள் இந்த கண்காணிப்பு கோபுரத்தின் கண்ணில் படாமல் பத்து அடி ஆழமும் ஐம்பது அடி அகலமும் கொண்ட அகலையில் குதித்து நீந்தி அதனை கடந்து மறுபுறத்தில் இருந்த சாதாரண முள்வேலியை தாண்டி வெளியே தப்பி சென்று விடுகின்றன. இந்த மூன்று இரவுகளில் போராளிகள் மக்கள் என எண்பதற்கும் மேற்பட்டவர்கள் தப்பிக்க முயற்சி செய்ததாகவும், சில இடங்களில் சுரங்கத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகவும் நிறைய பேருக்கு நீச்சல் தெரியாத காரணமாகவும் பல பேர் தப்ப முடியாமல் அங்கே நிற்க வேண்டியதாயிடுச்சு. இதனால் மொத்தம் நாற்பத்தி மூணு பேர் மட்டுமே தப்பிக்க முடிந்தது. இதில் சுமார் இருபத்தி ரெண்டு பேரை போலீசார் சில வாரங்களுக்குள்ளேயே மீண்டும் பிடித்து சிறையில் அடைத்தனர். அதாவது இருபத்தி ஒரு போராளிகள் மட்டுமே தப்பிச் செல்ல முடிந்தது. இவர்களில் தாகூர் அவர்களும் ஒருவர் ஆவார். ஆனால் பின்னாளில் ஒரு முறை ஆட்டோவில் சென்று கொண்டிருக்கும் போது சிவில் உடையில் இருந்த போலீசார் இவரை பிடிக்க முயற்சி செய்த போது இவரும் குப்பி எடுத்து விடுகிறார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கிட்டு பீரங்கி படையணி சிறப்பு தளபதி பிரிகேடியர் மணிவண்ணன் அவர்களின் சகோதரர் தான் இந்த தாகூர் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.